வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழ் சிலபஸ்ல மொத்தம் 51 தலைப்பு இருக்கு. அதுல ஒரு தலைப்பு மட்டும் எடுத்து கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மினிமம் 2ல இருந்து 4 கேள்விகள் ரெகுலரா கேட்கறாங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்டான தலைப்பாச்சே, புது புக்கில் எங்க இருக்கு அப்படின்னு போய் தேடனா புது புக்கில் அவ்வளவா இல்லைங்க. சரி, பழைய புக்கும் புது புக்கும் சேர்த்து ஒருங்கிணைச்சு நோட்ஸ் ரெடி பண்ணலான்னு பார்த்தா வெறும் 5 பக்கம்தான் இருக்கு. என்ன 5 பக்கம் படிச்சா 2ல இருந்து 4 கேள்வியா, நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் அந்த 5 பக்கத்தோட கடந்த 10 வருஷ கேள்விகளும் அட்டாச்மெண்ட் பண்ணி 7 பக்கத்துக்கு இந்த PDF ready பண்ணியிருக்கேன். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோட எண்டில் சொல்லிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூப் 4 தமிழுக்கு ரிவிஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்போதான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக 100க்கு 100 வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு 22/5/2024 அன்னைக்கு 18வது நோட்ஸுக்கு வந்தாச்சு. இந்த தலைப்பு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சிலபஸ்ல பகுதியில தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் 12வது தலைப்பு பாருங்களேன், ஜியு.போப் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் அப்படின்னு இருக்கும். இது 2013 சிலபஸ்லயும் இந்த தலைப்பு இருந்துச்சு. 2022 ஏன் 2024 குரூப் 4 சிலபஸ்லயும் இந்த தலைப்பு இருக்குங்க இதே இடத்துல. சரி, இதில் 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி ஜியு போப்பும் ஒரு கேள்வி வீரமாமுனிவரும் கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் 1+1 கொடுத்துருக்கேன். ரெட்ல இருக்கிறது வீரமாமுனிவர், சரியா? அதுக்கடுத்தது 2019 குரூப் 4 எடுத்தாலும் ஒரு கேள்வி ஜியு போப்லையும் ஒரு கேள்வி வீரமாமுனிவர்லையும் 2 கேள்வி கேட்டான். 18 குரூப் 4ல சுத்தமாக கேட்கலங்க, ஒரு எக்ஸாம்ல கேட்கலன்னா விட்டுருங்க. அடுத்தது 14 குரூப் 4 எடுத்துக்கிட்டீங்க, 16 குரூப் 4 எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க 4 கேள்வி ஜியு.போப் பத்தி கேட்டிருக்காங்க. 2014 குரூப் 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 கேள்வி ஜியு போப்பும் ஒரு கேள்வி வீரமாமுனிவரும் கேட்டிருக்காங்க. 2013 குரூப் 4 எடுத்துக்கிட்டா ஒரு கேள்வி ஜியு போப்பும் ஒரு கேள்வி வீரமாமுனிவர்னு 2 கேள்விகள் கேட்டிருக்கான். அப்ப 2 3 4 2 2 பார்த்தீங்களா? மினிமம் 2 3 4 வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ட். கடைசி 2 எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்கான். வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் 2 கேள்வி உறுதிங்க. சூப்பர்ப்பா. சரி, இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீரமாமுனிவர் வந்து 8th old Tamil புக்கில் தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதில் வீரமாமுனிவர் பற்றி கொடுத்துருப்பாங்க.
ஜியு போப் வந்து அதே 8th old புக்கில் ஜியு போப்னே இருக்கும், அதில் தான் டீட்டெயிலாக இருக்குங்க. அதுக்கு அடுத்ததான் இதோட புது புக்குக்கு வந்தா புது புக்கில் ஜியு.போப் நீங்கள் எங்கே பக்கம் பக்கமாக தேடினாலும் கிடைக்க மாட்டார். 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் படைப்பாக்க உத்திகள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும், அது இலக்கணம் தான். சரிங்களா? அதுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா அந்த சாப்டருக்கு எண்டில் வந்தீங்கன்னா சான்றோர் சரித்திரம் அப்படின்னு ஒரு கால் பக்கம் இல்லை அரை பக்கத்துக்கு ஒருத்தர் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அங்கதான் ஜியு.போப் இருக்காரு. பாருங்களேன், ஒரு கால் பக்கம் இல்லை அரை பக்கம் கூட வச்சுங்க, அரை பக்கத்துல தான் இருக்காரு. அதே மாதிரி வீரமாமுனிவர் வந்து வேற எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல தேம்பாவணி அப்படின்ற சாப்டர்ல வருவாங்க. இந்த தேம்பாவணி நம்ம சிலபஸ்ல இலக்கியத்துல இருக்குது தேம்பாவணினே. அதை எழுதுனது வீரமாமுனிவர். அவரை பத்தி நூல்வேலி பாக்ஸ், ஒரு பாக்ஸ், சின்ன பாக்ஸ் கொடுத்துருப்பான். சரிங்களா? ஸோ அதில் தான் இருக்காரு. அப்போ புது புக்கில் பார்த்தா ஒரே பக்கம்தான், ஹாஃப் பேஜ் ஜி போப்பு, கால் பேஜ் வீரமாமுனிவர். அடடே, இதை படிச்சா 4 கேள்வி சூப்பரு. அடடடடா, செமையா இருக்குது இல்லை? நான் என்ன பண்ணிட்டேன், நீங்க தேடி தேடிலாம் படிக்க வேணாங்க, எல்லாம் ஒருங்கிணைச்சு ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வீரமாமுனிவரா, அவருடைய இயற்பெயர், பேரு, இயற்பெயர், பெற்றோர், பிறந்த நாடு, அவர் அறிந்த மொழி, அவன் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் பாருங்கள், அவர் எழுதின நூல்லாம் கூட பாக்ஸ் கட்டி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி ரெண்டே பக்கத்தில் முடிச்சிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது ஜி போப், அவருடைய வாழ்க்கை குறிப்பு கொடுத்துருப்பேன். அப்புறம் அவருடைய சிறப்பு பெயர் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் அவர் வந்து மொழிபெயர்த்த நூல்கள் கொடுத்துருப்பேன். அவர் என்னென்ன நூல்கள் படைச்சிருக்காரு அப்படின்றதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முக்கியமான குறிப்புகள். இது வந்து புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து கொடுத்துருப்பேன். ஒன் டைம் படிச்சு வச்சுங்க. இதுலயே ரெகுலராக கேட்கறது இங்கே தான், இதுதான் இது இந்த ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? திருக்குறள் 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த ஜி போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. எந்த வருஷம் மொழிபெயர்த்தாரு? அப்புறம் திருவாசகத்தை வந்து எந்த மொழியில மொழிபெயர்த்தாரு, எந்த வருஷம் மொழிபெயர்த்தாரு, இதே தாங்க திருப்பி திருப்பி கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ அதனால அதை ஹைலைட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. மொத்தம் 5 பக்கம் ஆயிடுச்சுங்களா? ஸோ 5வது பக்கத்துலேயே பாதி வந்து அனலைசிங் கொஷினும் கொடுத்துட்டேன். அந்த கேள்வி எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்களேன். தமிழ் செய்யுள் கலப்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யாரு? 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான் ஜி போப். நல்லா பாருங்களேன், இந்த கேள்வி எத்தனை இடத்துல வந்து பாருங்களேன். அப்படியே நான் கொஞ்சம் கீழே வரேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இருக்குமே, எங்க பாது அது பாருங்க. 2016 குரூப் 4ல ஜி போப் தொகுத்த நூலின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அதுவும் தமிழ் செய்யுள் கலப்பகம். கரெக்டு. அடுத்தது 2014 குரூப் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் செய்யுள் கலப்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யாரு? ஜி போப். அடக்கடவுளே, கடந்த 10 வருஷத்துல 2014 குரூப் 4, 2016 குரூப் 4, 2022 குரூப் 4லயும் சேம் கேள்வி கேட்டு வச்சுக்கிறான். அடாடாடா, படிக்கவே இன்ட்ரெஸ்டா இருக்குது. ஆமா இல்ல? ரைட்டு. அடுத்தது வருவோம். அடுத்தது இங்க பாருங்க, சதுர்கதி என்னும் நூலை இயற்றியவர் யாரு அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான் வீரமாமுனிவர். இதே கொஸ்டின் வந்து 2019 குரூப் 4 எக்ஸாம்ல தமிழில் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்கான். நமக்கு என்னன்னா சதுரகதின்னாவே வீரமாமுனிவர், அவ்வளவுதாங்க. அப்ப 2019லயும் 2022 குரூப் 4 எக்ஸாம்லையும் சேமா கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தம் கல்லறையில் எழுத சொன்னவர் யாருப்பா அப்படின்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்கான் ஜியு போப். அப்படியே டைரக்டா இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க, ஜியு.போப் திருவாசகத்தை எந்த மொழியில மொழிபெயர்த்தார்? 2016 குரூப் 4ல கேட்டிருக்கான், ஆங்கிலத்துல. ஜியு.போப் திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு என்னன்னு 2016 குரூப் 4 கேட்டிருக்கான், 1886. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இதெல்லாம் தொகுத்து நூல்லாம் கொடுத்தாச்சு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்க பாருங்க, திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யார்? எல்லாம் அதே தாங்க, திருப்பி திருப்பி அதே தாங்க கேட்டு வச்சிருக்கான். நீங்க பார்க்கும்போதே பாருங்களேன், இது 2014 குரூப் 4, 2013 குரூப் 4 பாருங்களேன். திருக்குறளை 40 ஆண்டு படித்த சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்தார்? ஸோ இது ஒரு கேள்வி கேட்கணுன்றதுக்காக இதே கேட்டுங்கிறாங்க போல இருக்குது. ஸோ ஆக மொத்தம் 13 கேள்விகள் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாம் ரிப்பீட்டட் தான். அந்த ஏன்னா இருக்கிற நோட்ஸ் ஒரு பக்கம் தாங்க. சீரியஸ்னஸ்ஸாக சொல்லணும்னா ஒரே பக்கம் ஜியு போப்பும் வீரமாமுனிவரும் முடிச்ச கடாசன் தான். ஒரு பக்கத்தில் என்ன கேள்வி கேட்பான், திருப்பி திருப்பி அதுதான் கேட்கணும். ஒன்றே ஒன்று, இந்த எக்ஸாம் கேட்கக்கூடாது. ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் என்ன பாருங்க, கடந்த 10 வருஷம் கேள்வி பார்க்கும்போது மினிமம் 2ல இருந்து 4 கேள்வி கேட்குறான். அப்போ கண்டிப்பாக இந்த வரக்கூடிய குரூப் 4லையும் 2 கேள்வி கேட்கணும். 2 கேள்வி வீரமாமுனிவர், ஜியு.போப். மேபி ரேரா வீரமாமுனிவர் மட்டும் ஒரு கேள்வியை கேட்கலாம், இல்லை ஜியு.போப் மத்தி ஒரு கேள்வி கேட்கலாம். எப்படி கேட்டாலும் இந்த பேஜ் தாண்டி கேட்க போகிறது இல்லை. தெளிவாக புரியுதுங்களா? அழகாக உக்காந்து படிச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிடும். 10 நிமிஷத்துல 2 கொஸ்டின் சோலையாக அள்ளிடலாம். செம இல்லை? சூப்பர்ப்பா. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நோட்ஸ் எல்லாம் இப்போ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீயாக பிடிஎஃப்பும் கடந்த 10 வருஷ கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுக்குறோம். இப்போ ஜியூ போப்பில் குரூப் 2 எக்ஸாம் நடக்குது, குரூப் 3A exam நடக்குதுன்னு TNPSCயில் Group 4 தவிர ஏகப்பட்ட எக்ஸாம் நடக்குது. அதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகளை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஜியு.போப் தனியாக, வீரமாமுனிவர் தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சார் என்னால் ஆன்லைன் டெஸ்ட்லாம் எழுத முடியாது சார், நான் எனக்கு வந்து பல்காக அப்படியே நோட்ஸாக மொத்தமாக கொடுத்துருங்க,
நான் வந்து அதை படிச்சுக்கிறேன்னா அதுக்கு நம்ம பே பண்ணி தான் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு ஒரு தனி டீமே நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா 250 ரூபாய் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா அது இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஆன்லைன் டெஸ்ட் PDFன்னு சொல்லி இங்கே ஒரு டெஸ்ட் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் போனீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், தலைமையிலேயே கொடுத்து வச்சுருப்பேன். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, எனக்கு அதை பற்றிலாம் டீட்டெயில் தெரில, இந்த பேமெண்ட் பற்றிலாம் டீட்டெயில் தெரில, தெளிவாக வேணும் அப்படின்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், 9442430457. இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டவுட்டோ அதில் பேமெண்ட் பண்ணி எப்படி வாங்கணும்னு டவுட்டுன்னா இதில் WhatsApp பண்ணுங்கள். இது என்னுடைய பர்சனல் நம்பர் தான், நான் தான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். சரிங்களா? இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்கு, WhatsApp சேனலுக்கு லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கீழே வாங்க. சில மொபைலில் கீழே வந்தால் வேறு எதனா வீடியோ காட்டும், அப்போ ஓரமாக மோர் அப்படின்னு எழுதியிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். சில மொபைலில் அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா என்னென்ன நான் போட்டிருக்கணும் எல்லாமே காட்டும். அது உங்கள் மொபைலை பொறுத்து இருக்குங்க. சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDFன்னு எழுதியிருக்கோம். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். அழகாக படிச்சு வச்சுங்க. அடுத்த நோட்ஸை சந்திக்கலாம். என்னப்பா சின்ன நோட்ஸாக கொடுத்துருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க. கடுகு சின்னதாக இருந்தாலும் காரம் பெருசுன்னு சொல்கிற மாதிரி சின்ன நோட்ஸாக இருந்தாலும் சொலையாக 2 கொஸ்டின் வர மாதிரி தான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். நாளைக்கும் இதே மாதிரி 2 கொஸ்டின் வர மாதிரி நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.